ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தா நல்ல ஒரு ட்ரெண்டியான ப்ளவுஸ் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த இயரில் வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஸ்லீவ் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நெக்கு வந்து நார்மல் தான், பைப்பிங் மட்டும்தான் கொடுத்துருக்கு, ஸ்லீவில் மட்டும்தான் டிசைன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவோட லென்த்து வந்து மொத்த லென்த்து வந்து 7 இன்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து மேல் டாப்பு வந்து 5.5 இன்ச்சு எடுத்துருக்கிறேன் ஹைட்டு. அந்த 5.5 இன்ச்சுக்கு 1/2 இன்ச்சு கீழே 1/2 இன்ச்சு மேலே 1/2 இன்ச்சு போக 1 இன்ச்சு டோட்டலாக நான் 6.5 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். 6.5 இன்ச்சில் 1 இன்ச்சு போயிடுச்சுன்னா 5.5 இன்ச்சு ஃபினிஷிங்கில் நிற்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் அந்த 1/2 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். ஸ்டிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிறேன் ஓப்பன் பண்ணி. இந்த அமுக்கு தையல் போடுறது வந்து நீங்கள் வந்து மெயின் கிளாத்தில் தான் போடணும், லைனிங் கிளாத்தில் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா நமக்கு வந்து பின்னாடி வந்து கொஞ்சம் அசிங்கமாக தெரியும். இது இந்த மாதிரி போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ திருப்பி ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு சுற்றி வரமும் நம்ம ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா சென்டர் நாச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்லீவ் லெஃப்ட் ரைட்டாக இது பண்ணுறதுக்கு சென்டர் நாச்சு ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு ஸ்லீவ் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்லீவ் வந்து நான் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லெஃப்ட் ரைட் கரெக்டாக எனக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து நான் என்ன பார்க்க போகிறேன்னு எடுத்துக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு வந்து அந்த மேல் டாப்பில் வந்துடும். பாட்டமுக்கு வந்து நான் 2 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதில் 1/2 இன்ச்சு போச்சுன்னா 1.5 இன்ச்சு, மொத்தமாக எனக்கு 7 இன்ச்சு வந்து ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ வந்து 2 இன்ச்சு வந்து எடுத்துக்கிட்டேன். 2 இன்ச்சில் லைனிங் கிளாத்து கீழே வச்சு மேலே மெயின் கிளாத், அதாவது சாரீக்கு மேட்சான கிளாத்து நான் எடுத்திருக்கேன் சில்க் காட்டனில். எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் பிடிச்சி நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஸ்லீவோட வித்து வந்து எவ்வளோ இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. ஒன் சைடு ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு இன்னொரு சைடும் வந்து நீங்கள் ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு மேலே சமமாக ஒரே மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதில் என்ன நீங்கள் இதில் வந்து நீங்கள் நோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெஃப்ட் ஸ்லீவு ரைட் ஸ்லீவுன்னு 2 ஸ்லீவ் இருக்கும். அந்த 2 ஸ்லீவ்லேயுமே வந்து நம்ம அந்த ஃப்ளீட்ஸ் வந்து நம் முன்னாடி ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி தான் நீங்கள் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணணும். பேக்கில் போகிற மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. அதுக்காக தான் பார்த்துக்கோங்க. லெஃப்ட்லேயும் ஃப்ரண்ட்டில் வர மாதிரி இருக்கணும். நீங்கள் ஒரே ஃப்ளீட் பிடிச்சி நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்லீவுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்துமே இன்னொரு ஸ்லீவுக்கு பேக்கில் பார்த்து போயிடும்.
அதனால் நீங்கள் ரெண்டு ஸ்லீவுக்குமே தனித்தனியாக தான் கட் பண்ணணும். கட் பண்ணி இப்போ ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒன்று ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதே அளவுக்கு ஃப்ளீட்ஸ் சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சி நம்ம எத்தனை ஃப்ளீட்ஸ் வேணால் பிடிச்சிக்கலாம். ரொம்ப நெருக்கமாக பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் தூர தூரமாக பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான் இது. எத்தனை ஃப்ளீட்ஸ் பிடிக்கணுமோ அத்தனை வந்து பொட்லி பட்டன்ஸ் நம்ம ரெடி பண்ணணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில். இப்போ வந்து ஒன் சைடு நான் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ரெண்டாவது சைடு வந்து அது அப்படியே அந்த ஃப்ளீட்ஸை நேராக வச்சு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. ஏன்னா இது சில்க் காட்டன் பிரிஞ்சு பிரிஞ்சு வர்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்து ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ரெண்டு இதுவுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து ப்ளவுஸ் கலரில் நான் வந்து பொட்லி பட்டன்ஸ் ரெடி பண்ணுறேன். ப்ளவுஸ் கிளாத்தில் கொஞ்சம் மிச்சம் இருந்ததை எடுத்து இந்த மாதிரி நான் பட்டன்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து எத்தனை பட்டன்ஸ் வேணுமோ நீங்கள் அத்தனை பட்டன்ஸ் கவுண்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை ஃப்ளீட்ஸ் பிடிச்சிருக்கீங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் பட்டன்ஸை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம 1/2 இன்ச்சு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த 1/2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க அந்த இடத்து. ஏன்னா அந்த 1/2 இன்ச் வந்து நமக்கு உள்ளே போயிடும். அதனால் அந்த 1/2 இன்ச்சு மேலே தான் பட்டன்ஸ் வைக்கணும். அது போக கை ஓப்பன் எத்தனை இன்ச்சு வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு உள்ளே வர்ற மாதிரி மட்டும் பட்டன்ஸ் வைங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து இப்போ வந்து கைடு மாற்றலை, இதே கைடு டபுள் சைடு கைடில் தான் இப்போ வந்து பட்டன்ஸ் வச்சிட்ருக்கிறேன். அது வரைக்கும் வந்து எனக்கு இப்போ வந்து கைடு மாற்றணும்னு தேவையில்லை. இதே டபுள் சைடு கைட்லேயே நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த கரெக்டாக அந்த மடிப்பு வர்ற இடத்துல அந்த பட்டன்ஸை வைங்க. அப்போ தான் பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். அது ஒரு டிசைனாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பட்டன்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு ஸ்லீவோடது முடிச்சிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவோட டாப் பார்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதை எடுத்து இது மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் சிங்கிள் ஃபுட்டு மாற்றி தான் ஆகணும் கண்டிப்பாக. நான் இப்போ சிங்கிள் ஃபுட்டு மாற்றிட்டேன். மாற்றிட்டு அந்த கரெக்டாக அந்த கேப்பு தெரியாத மாதிரி அந்த பட்டன் மேலே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்டிச் பண்ணிங்கன்னா நமக்கு அழகான டிசைன். இப்போ வந்து இந்த ட்ரெண்டிங்கில் இந்த டிசைன் தான் போயிட்டுருக்கு. நெக்குக்கு வந்து நமக்கு நெக் டிசைன் வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை சும்மா பைப்பிங். ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னங்காட்டி நான் இந்த மாதிரி டிசைன் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்லீவ் வந்து ரொம்ப லென்த்தாகவும் இருக்காது, ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்காது, மீடியமாக இருக்கும்.
நான் வந்து இப்போ வந்து மேலே முடிச்சிட்டேன். கீழே வந்து ஸோ பைப்பிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கோல்டன் காப்பர் கலரில் வந்து நான் ஒரு பைப்பிங் கொடுக்கலான்னு ரெடி பண்ணியிருக்கேன். 1/4 இன்ச்சு கேப்பில் அடிச்சுட்டு அதை அப்படியே நான் மடித்து அடிச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கிட்டேன்னா எனக்கு வந்து ஒன் சைடு ஸ்லீவ் ரெடி ஆயிரும். ஓகேங்களா? பாருங்கள், கரெக்டாக அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே நீட்டாக எடுத்து விட்டு அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் த்ரெட்டு மாற்றிருக்கணும். லைட் க்ரீன் கலர் த்ரெட்டு நான் மாற்றிருக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த மாதிரி டபுள் கலரெல்லாம் அடிக்கும்போது டிசைன்ஸ் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கை கை த்ரெட்டு லேட்டாக தான் செய்யும். பட் ஆனால் நம்ம த்ரெட்டு மாற்றாமல் அடித்தோம்னா நமக்கு வந்து சுத்தமாகவே நல்லா இருக்காது. அதனால் வந்து நீங்கள் த்ரெட்டு மாற்றிக்கோங்க. க்ரீனுக்கு க்ரீன் த்ரெட்டு, ரெட்டுக்கு ரெட் த்ரெட்டு மாற்றி தான் அடிக்கணும். அப்போ தான் வந்து பார்க்கறக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு ஸ்லீவுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லீவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த லைட் பஃப்பு கிடையாது, இது சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு பொட்லி பட்டன்ஸ் யூஸ் பண்ணி நான் வச்ச ஸ்லீவ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நெக்குக்கு வந்து நான் பைப்பிங் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது போக லாக்டினும் வந்து நான் 3 லேயர் லாக்டின் யூஸ் பண்ணியிருக்கிறேன். யூஸ் பண்ணி இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறேன். பாருங்கள், இதுதான் சாரீ. சாரீக்கும் ப்ளவுஸுக்கும் எவ்வளோ மேட்சாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டிசைன் வந்து எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகான டிசைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் டிசைனில் மீட் பண்ணலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். Okay friends, bye.